பைத்தியக்காரனானவன் திடமாகவும் சரியாகவும் சீரான மனநிலையோடு 22.5 ஆண்டுகளுக்கு இருக்க முடியாது. திருக்குரான் ஒரே அடியாக ஒரே நாளில் வெளிப்படுத்தப்படவில்லை, ஒரே சமயத்திலும் இல்லை. அது முற்றும் பெறுவதற்கு 22.5 ஆண்டுகள் ஆயின. மாயையில் சிக்கித் தவிக்கும் எந்த ஒரு மனிதனாலும் சீரான மனநிலையோடு 22.5 ஆண்டுகளுக்கு இருக்க முடியாது. மேலும் பல சம்பவங்கள். உதாரணத்திற்கு சூரா அல் காஃப் அத்தியாயம் 18 வசனம் 22. நபி அவர்களிடத்தில் மக்கள் குகைவாசிகளை பற்றி கேள்வி கேட்டார்கள், துல்கர்னைனை பற்றி கேட்டார்கள். அதற்கு அவர், நான் நாளை பதில் தருகிறேன் என்றார். ஆனால் நபி அவர்களால் அடுத்த நாளும் பதில் சொல்ல முடியவில்லை. இப்படியாக தொடர்ந்து 15 நாட்கள் கடந்து விட்டன. அதன் பிறகுதான் இந்த வசனம் இறங்கியது. சூரா அல் காஃப் அத்தியாயம் 18 வசனம் 23, 24. எதையும் நாளை நான் சொல்வேன் என்று சொல்லாதீர்கள், இன்ஷா அல்லாஹ் இறைவன் நாட்டப்படி என்று சேர்த்து சொல்லுங்கள். யோசித்து பாருங்கள், 15 நாட்களுக்கு நபி அவர்கள் வருத்தத்தோடு இருந்தார். ஏன் வசனம் இறங்கவில்லை என்று வருந்தினார். பிறகு இறைவன் வசனத்தை இறக்கினான். இன்ஷா அல்லாஹ் இறைவனின் நாட்டப்படி என்று சொல்லாமல் நாளை சொல்வேன் என்று சொல்லாதீர்கள். நபி அவர்கள் அவரது அறிவால் பதில் கூறுவதாக இருந்திருந்தால் உடனடியாக மறுநாளே அவர் பதில் கூறியிருப்பார். காலதாமதம் ஆனதால் அநேகர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இது ஒரு மனிதனின் வேலையாக இருக்க முடியாது என்று உணர்ந்தார்கள். இறைவன் இறக்கினான் என்று நம்பினார்கள். அதே வசனம் இன்றளவும் திருக்குரானில் இடம்பெற்றுள்ளது. நபி அவர்கள் திருக்குரானை எழுதியிருந்தால் இது போன்ற வசனம் எப்படி அதில் சேர்க்கப்பட்டிருக்கும்? இதன் மூலம் தெரிய வருகிறது, நபி அவர்கள், அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், நவுத் பில்லா, அவர் பைத்தியக்காரன் அல்ல, எந்த மாயையும் அல்ல. ஒரு சாரார் நபி அவர்களை நவுத் பில்லா பைத்தியக்காரன் என்பார்கள். நாம் இல்லை என்று நிரூபித்து விட்டால் இல்லை அவர் ஒரு பொய்யன் என்பார்கள். அதையும் இல்லை என்று நிரூபித்தால் அவர் இரண்டுமாக இருந்தார் என்பார்கள். ஒருவர் பைத்தியமாகவோ பொய்யனாகவோ இருக்கலாம், இரண்டுமாக இருக்க முடியாது. ஒரு பைத்தியத்திடம் தாங்கள் கேள்வி கேட்டால் சரியோ தவறோ அதற்கு அவன் உடனடியாக பதிலளிப்பான். ஆனால் பொய்யன் யோசித்து சரியான பதிலை தர முயற்சிப்பான். ஆகவே இது இரண்டும் பொருந்தவில்லை. நமக்கு தெரியும் நபி அவர்கள் அப்படி இல்லை, அவர் பொய்யனும் இல்லை, பைத்தியமும் இல்லை, இரண்டுமாகவும் இல்லை. ஆகவே நிச்சயமாக இது போன்ற உண்மைகளால் கண்டிப்பாக உணர முடியும், நபி அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் திருக்குரானை இயற்றியவர் அல்ல. இரண்டாவது வகையை பற்றி பேசுவோம். நபி அவர்கள் மற்ற இடங்களிலிருந்து கற்றுக்கொண்டு மற்ற வேத நூல்களை தழுவி திருக்குரானை எழுதினார் என்ற குற்றச்சாட்டு. முஸ்லிம் அல்லாதவர்களும் இஸ்லாத்தின் விமர்சகர்களும் அநேக குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறார்கள். அதில் ஒன்று, மக்காவிற்கு வெளியே வாழ்ந்து வந்த ஒரு ரோமானிய இரும்பு கொல்லனிடமிருந்து திருக்குரானை நபி அவர்கள் கற்றுக்கொண்டார் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வசனத்தை இறக்கினான். சூரா அன்-நஹ்ல் அத்தியாயம் 16 வசனம் 103 இக்குரானை உமக்கு கற்றுக் கொடுப்பது ஒரு மனிதன்தான் என்று அவர்கள் கூறுவதை திட்டமாக நாம் அறிவோம். எவர்பால் அவர்கள் இணைத்து கூறுகிறார்களோ அவருடைய மொழி அரபி அல்லாததாகும். இதுவோ தெளிவான அரபு மொழியாகும். அந்த ரோமானிய இரும்பு கொல்லனுக்கு அரபு மொழி தெரியாது. அவன் ஒரு அந்நியன். நபி அவர்கள் அவனிடம் கற்றுக்கொண்டார்கள் என்கிறீர்களே. திருக்குரான் என்ற இந்த புத்தகம் தூய்மையான அழகான அரபு மொழியில் எழுதப்பட்டுள்ளது. ஆங்கிலம் தெரியாத ஒரு சீன மனிதன் ஷேக்ஸ்பியருக்கு புத்தகத்தை எழுத கற்றுக் கொடுத்தார் என்பது போல் இருக்கிறது. மேலும் சில குற்றச்சாட்டுகள். நபி அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் வரக்கா என்பவரிடமிருந்து திருக்குரானை பற்றி தெரிந்து கொண்டதாக சொல்கிறார்கள். வரக்கா இப்னு நோஃபல் நபி அவர்களின் மனைவி கதீஜாவின் உறவினர் ஆவார். வரலாற்றை படிக்கும்போது நமக்கு தெரிகிறது, நபி அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் தமது வாழ்நாளில் 2 முறைதான் அவரை சந்தித்திருக்கிறார். ஒரு முறை இறை தூதர் பொறுப்பை ஏற்பதற்கு முன்பு காபாவில் தொழுது கொண்டிருந்த போது நபி அவர்களின் நெற்றியில் முத்தமிட்டார். இன்னொரு முறை நபி அவர்களுக்கு முதல் வேதவசனம் இறங்கிய பொழுது நபி அவர்கள் பயந்து நடுக்கத்தில் இருந்தார். அவரது மனைவி வரக்காவிடம் அழைத்து சென்றார். இந்த 2 முறைதான். முதல் வேத வசனமானது இறங்கிய உடனேயே இறைவன் முதல் வசனத்தை இறக்கியவுடன் 3 ஆண்டுகள் கழித்து அவர் இறந்து விட்டார். ஆனால் திருக்குரான் 22.5 ஆண்டுகளாக தொடர்ந்து இறங்கிக் கொண்டே இருந்தது. யோசித்து பாருங்கள், நபி அவர்கள் 2 முறைதான் அவரை சந்தித்தார். எப்படி கற்றுக்கொள்ள முடியும்? வசனம் இறங்கிய 3 ஆண்டுகள் கழித்து அவர் இறந்து போய்விட்டார். ஆகவே அவரால் வரக்காவிடமிருந்து கற்றுக்கொண்டிருக்க முடியாது. வரக்கா ஒரு கிறிஸ்தவ அரேபியர். அவர் அரேபியர், ஆனால் கிறிஸ்தவ மதத்தை தழுவிக்கொண்டார். நிச்சயமாக அவரிடமிருந்து கற்றுக்கொண்டிருக்க முடியாது. மேலும் சிலர் நபி அவர்கள் திருக்குரானை யூதர்களிடமிருந்தும் கிறிஸ்தவர்களிடமிருந்தும் அவர்களுடன் நேரம் செலவழித்த போது கற்றுக்கொண்டார் என்று சொல்கிறார்கள். கிறிஸ்தவர்களுக்கும் யூதர்களுக்கும் நபி அவர்கள் மதினாவிற்கு சென்ற பிறகுதான் தாவா செய்ய ஆரம்பித்தார்கள். வேத வசனங்கள் இறங்கிய 13 ஆண்டுகள் கழித்து. ஆகவே அவர்களிடத்திலிருந்து கற்றுக்கொண்டிருக்க முடியாது. மேலும் விவாதத்தின் போது நபி அவர்கள்தான் தகவல்களை கொடுத்துக் கொண்டிருந்தாரே தவிர அவர்கள் கொடுக்கவில்லை. மேலும் அவரிடம் விவாதம் செய்து கொண்டிருந்த பலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். ஆகவே நபி அவர்கள்தான் அவர்களுக்கு உதவினார், அவர்கள் ஒன்றும் செய்யவில்லை. மேலும் சிலர் குற்றம் சாட்டுகிறார்கள், அரேபியாவுக்கு வெளியிலிருந்த மக்களிடமிருந்து கற்றுக்கொண்டிருக்கலாம் என்று சொல்கிறார்கள். நபி அவர்கள் அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் இறை தூதர் பொறுப்பை ஏற்பதற்கு முன்பாக மக்காவை விட்டு 3 முறைதான் வெளியில் சென்றிருக்கிறார்கள். 6 வயது இருக்கும் பொழுது மதினாவிற்கு சென்றார். பிறகு 9-லிருந்து 11 வயது இருக்கும் பொழுது தனது பெரியப்பாவுடன் ஒரு வியாபார விஷயமாக செல்கிறார். மேலும் அவருக்கு 25 வயது இருக்கும் பொழுது சிரியாவிற்கு செல்கிறார். கதீஜா அவருக்கு அல்லாவின் கருணை உண்டாகட்டும் அவருடைய சரக்குகளை ஏற்றிச் சென்றார்.
ஆகவே 3 முறைதான் மக்காவிற்கு வெளியில் சென்றிருக்கிறார். இந்த 3 சம்பவங்களிலிருந்தே அவர் திருக்குரானை குறித்து எல்லாவற்றையும் கற்றுக்கொண்டார் என்று சொல்வதை ஏற்க முடியாது. மேலும் நபி அவர்கள் திருக்குரானை வேறு ஒருவரிடமிருந்து கற்றுக்கொண்டார் என்று சொல்வது அறிவுபூர்வமான குற்றச்சாட்டே அல்ல. ஏனென்றால் அவரை சுற்றி எப்பொழுதும் ஒரு கூட்டம் இருந்தது. அநேக மக்கள் எப்பொழுதுமே அவரை வந்து சந்தித்துக் கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்கென்றால் நபி அவர்களுக்கு ஓய்வு கொடுக்குமாறு திருக்குரானே சொல்கிறது. அவர் யாரிடமிருந்தாவது கற்றுக்கொண்டிருந்தால் அது வரலாற்றில் வெளிப்பட்டிருக்கும். மேலும் நபி அவர்களின் எதிரிகள் அவரை கண்காணித்துக் கொண்டே இருந்தார்கள். அவர் ரகசியமாக யாரையாவது சந்தித்திருந்தால் அது வெளியாகி இருக்கும். மேலும் ஒரு வரலாற்று உண்மையை முன்வைக்கிறேன். நபி அவர்கள் படிக்காதவர் என்ற உண்மை ஒன்றே அவரால் வேறு எந்த வேத நூலையும் படித்திருக்க முடியாது என்று நிரூபிக்க போதுமானது. மேலும் திருக்குரானில் அல்லாஹ் சொல்கிறார்,